மக்களவையில் புதிய வருமான வரி மசோதா அறிமுகம். I T R தாக்கல் செய்பவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன? நேற்று மக்களவையில் புதிய வருமான வரி மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. இதில் பல புதிய விதிகள் சேர்க்கப்பட்டுள்ளதால் வருமான வரி செலுத்துவோருக்கு கூடுதல் வசதிகள் மற்றும் நிவாரணங்கள் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது முந்தைய வரி சட்டத்திலிருந்து முற்றிலும் மாறுபட்டதாகும். மசோதாவில் தேர்வுக்குழுவின் இருநூத்தி எண்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட பரிந்துரைகள் இணைக்கப்பட்டுள்ளன. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் திங்களன்று நாடாளுமன்றத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வருமான வரி மசோதாவை அறிமுகப்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டின் வருமான வரி சட்டத்தை முழுமையாக மாற்றும் வகையில் உருவாக்கப்பட்ட இந்த மசோதா வரி சட்டங்களை எளிமைப்படுத்துவதே நோக்கமாக கொண்டுள்ளது. பிப்ரவரியில் சமர்ப்பிக்கப்பட்டு தேர்வுக்குழுவின் மறு ஆய்விற்கு அனுப்பப்பட்ட பழைய வரைவு ஆகஸ்ட் எட்டு அன்று அரசால் அதிகாரப்பூர்வமாக திரும்ப பெறப்பட்டது. புதிய பதிப்பில் தேர்வுக்குழுவின் இருநூத்தி எண்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட பரிந்துரைகளும் பல்வேறு பங்குதாரர்களின் ஆலோசனைகளும் இணைக்கப்பட்டுள்ளன. நான்கு மாதங்களுக்கு நீண்ட விரிவான மதிப்பாய்வுக்கு பிறகு குழு தனது நான்காயிரத்தி ஐநூறு பக்கங்களை கொண்ட அறிக்கையில் பல முக்கிய மாற்றங்களை பரிந்துரைத்தது. அவற்றில் சில முக்கிய அம்சங்களை இங்கே பார்க்கலாம். முதலாவதாக, தாமதமாக வருமான வரி தாக்கல் செய்தாலும் வரி திருப்பி பெற உரிமை வழங்கப்படும். இரண்டாவது, நிறுவனங்களுக்கு இடையிலான ஈவுத்தொகையில் ரூபாய் எண்பது லட்சம் வரை வரி விலக்கு கிடைக்கும். மூன்றாவதாக, வரி செலுத்த வேண்டிய பொறுப்பு இல்லாதவர்களுக்கு முன்கூட்டியே என்ஐஎல் டிடிஎஸ் சான்றிதழ் பெறும் வசதி வழங்கப்படும். நான்காவதாக, காலியாக உள்ள வீடுகளுக்கு விதிக்கப்பட்டிருந்த கருத்து வாடகை வரி ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதனால் காலி வீட்டிற்கு வரி விலக்கு கிடைக்கும். ஐந்தாவதாக, வீட்டு சொத்தில் கழிவுகள் தொடர்பாக தெளிவு. நகராட்சி வரியை கழித்த பிறகு முப்பது சதவீதம் நிலையான விலக்கு. மேலும் வாடகை வீட்டிற்கான வட்டி விலக்கும் பொருந்தும். ஆறாவதாக, ப்ராவிடென்ட் ஃபண்ட் திரும்ப பெறுதல், முன்கூட்டியே தீர்ப்பளிக்கும் கட்டணம் மற்றும் அபராத விதிகள் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளன. புதிய மசோதா ஐநூத்தி முப்பத்தி ஆறு பிரிவுகளும் பதினாறு அட்டவணைகளும் கொண்ட முறையான வடிவில் உருவாக்கப்பட்டுள்ளது. மாறாக பழைய சட்டம் பல தசாப்தங்களாக அமலில் இருந்ததுடன் அதன் மொழி பொதுவான வரி செலுத்துவோருக்கு சிக்கலானதாக கருதப்பட்டது. புதிய மசோதாவில் முந்தைய ஆண்டு மற்றும் மதிப்பீட்டு ஆண்டு என்பதற்கு பதிலாக வரியாண்டு என்ற ஒரே சொல் பயன்படுத்தப்படும். மேலும் சாதாரண மக்களுக்கு எளிதில் புரிந்து கொள்ளும் வகையில் மொழி எளிமைப்படுத்தப்பட்டுள்ளது.